முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, gas cylinder விலையில் அதிரடி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. எந்த அளவு gas சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு, எந்த gas சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு
அப்படிங்கிற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சிலிண்டரோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய மக்களால் 14 கிலோ எடை கொண்ட gas சிலிண்டரை வாங்கி உபயோகிக்க முடியாத நிலைமை வந்து ஏற்பட்டுருக்கு. ஏன்னா ப்ரைஸும் வந்து அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா 5 கிலோ எடை கொண்ட gas சிலிண்டரை எந்த ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் கொடுக்காமவும் வந்துட்டு நீங்கள் அதை வாங்கிக்க முடியும். அதாவது நீங்கள் எந்த ஒரு ப்ரூஃபும் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது இந்த 5 கிலோ எடை கொண்ட gas சிலிண்டரை பெறறதுக்கு. உங்களுக்கும் இந்த 5 கிலோ எடை கொண்ட cylinder வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இந்தியன் கேஸை வந்து நீங்கள் அணுகலாம். இப்போ வாங்க எவ்வளோ விலை, என்ன ஏற்றமா இறக்கமா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலை மற்றும் டாலருடன் ஒப்பிடும் இந்திய ரூபாயின் மதிப்பை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலைகளை நிர்ணயித்து வருகின்றன. அந்த வகையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதியான இன்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் சமையல் எரிவாயு cylinder விலை மாற்றத்தை அறிவித்துள்ளன. சிலிண்டர்களே வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய gas cylinder, வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய gas சிலிண்டர்னு ரெண்டு இருக்கு. வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த 19 கிலோ எடை கொண்ட gas சிலிண்டரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் cylinder 1823 ரூபா 50க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இந்த மாதம் அந்த விலை ரூபாய் 34 ரூபா 50 காசுகள் குறைக்கப்பட்டு தற்போது ரூபாய் 1789 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ வணிக பயன்பாட்டிற்கு யூஸ் பண்ணக்கூடிய gas சிலிண்டரில் 34 ரூபா வந்து குறைஞ்சிருக்கிறது. வணிகர்கள் மற்றும் சிறு உணவக உரிமையாளர்களுக்கு சற்று நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14.2 கிலோ எடை கொண்ட அந்த சமையல் எரிவாயு cylinder விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் கடந்த மாதம் 868 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டதுன்னா அதே அளவிலேயே இந்த மாதமும் வந்து வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த gas சிலிண்டரில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இந்த மாதத்திற்கான gas cylinder விலையில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த gas cylinder. அண்ட் பார்த்தீங்கன்னா அனைத்து ஏஜென்சி நிறுவனங்களும் அவங்களோட ஆதார் அட்டையும் அந்த பில்லையும் கொண்டு வந்துட்டு gas பில்லையும் அவங்களோட இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்குமாறு அனைத்து வாடிக்கையாளர்கிட்டையுமே அனைத்து ஏஜென்சிகளும் கேட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.